Hi friends, welcome to IK Academy Trichy. இன்னைக்கு நம்ம TNPSC Group 4க்கு ஒரு GS class பார்க்க போறோம். ரொம்ப முக்கியமான ஒரு கிளாஸ், கண்டிப்பா கொஸ்டின் வரக்கூடிய ஒரு ஏரியா, சரிங்களா? ஜிஎஸ்ல எக்கனாமி செக்ஷன்ல பொருளாதாரம், ஓகேங்களா, சப்ஜெக்ட்ல ஊரக பொருளாதாரம் சொல்லிட்டு ஒரு பாடம் பார்க்க போறோம், சரிங்களா? ஸோ 11th எக்கனாமில இருக்கு, ஸ்டாண்டர்ட் 11th எக்கனாமில இருக்கிற ஊரக பொருளாதாரம் பாடம் பார்க்க போறோம், சரிங்களா? ஸோ ஒரு 10 மினிட்ஸ்ல இந்த வீடியோ வந்து நம்ம முடிக்கிற மாதிரி பார்த்துடலாம், ஓகேவா? ஸோ நீங்க ஊரக பொருளாதாரம் படிச்சிட்டீங்கன்னா ஒரு ரிவிஷன் மாதிரி பாருங்க. படிக்காதவங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு படிங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ரைட், ஊரக பொருளாதாரத்துல ஸ்டார்டிங்ல ஒரு கோட் கொடுத்திருப்பாங்க, இந்தியா கிராமங்களில் வாழ்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பாருன்னா காந்தியடிகள் சொல்லியிருப்பார், ஓகேங்களா? சோ காந்தியடிகள் என்ன சொல்லியிருக்காரு? இந்தியா கிராமங்களில் வாழ்கிறதுன்னு சொல்லியிருப்பார். அதே மாதிரி கிராமங்கள் தான் இந்தியாவின் முதுகெலும்புன்னு சொல்லியிருப்பார். யார் சொல்லியிருப்பாரு? காந்தியடிகள், சரிங்களா? ரைட், நமக்கு தெரியும் காந்தியோட பிறந்த நாள் தான் அக்டோபர் 2. இதை தான் நம்ம சர்வதேச அகிம்சை தினமா கடைபிடிக்கிறோம். இதை நம்ம எப்ப இருந்து கடைபிடிக்கிறோம்? 2007, ஓகேவா? இதெல்லாம் நம்ம ஒரு பாடம் ஒரு வரி படிச்சோம்னா நம்ம டிஎன்பிஎஸ்சி படிக்கல, அதை சுத்தி இருக்கக்கூடிய மற்ற டேட்டாஸ் நமக்கு ஞாபகம் வரணும். ரைட், அப்ப இந்த பாடத்துல என்ன சொல்றாங்கன்னா ஊரகத்தின் அடிப்படை அழகு என்னன்னா கிராமம். ஊரகத்தின் அடிப்படை அழகு என்ன சொல்றாங்க? கிராமம். ரெண்டாவது ஹெட்டிங்கா கடன் சுமைன்னு சொல்லிட்டு ஒரு சுமை பத்தி சொல்லியிருக்காங்க. ஒரு இந்திய உழவன் கடனிலே பிறந்து கடனிலே வாழ்ந்து கடனிலே இறந்து அவன் சந்ததிக்கும் கடனையே விட்டு செல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாருன்னா சர் மால்கம் டார்லிங் சொல்றாரு. யார் சொல்றாருப்பா? Sir Malcolm Darling. Sir Malcolm Darling, ஓகேங்களா? அப்ப கடன் சுமைன்னு வந்தா டார்லிங், இந்தியா கிராமங்களில் வாழ்கிறதுன்னு வந்தா காந்தியடிகள், இந்தியா கிராமத்தின் முதுகெலும்புன்னு வந்தா காந்தியடிகள், ஓகேங்களா? சோ அக்டோபர் 2 காந்தி பிறந்த நாள், சர்வதேச அகிம்சை தினம் காந்தி பிறந்த நாள். எந்த வருஷத்துல இருந்து? 2007. அடுத்தது முக்கியமான அடுத்த ஹெட்டிங் என்னன்னா இரட்டை நஞ்சாக்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹெட்டிங். இரட்டை நஞ்சாக்கல். இரட்டை நஞ்சாக்கல் அப்படின்னா என்ன சார்னா, ஷிஃப்டிங் மைக்ரேஷன் காரணமாக ஒரு பக்கம் கிராமங்கள்லாம் காலியாகவும் மறுபக்கம் நகரங்கள்லாம் கூட்ட நெரிசலாகவும் மாறுறது, ஓகேங்களா? அப்ப இடம்பெயர்தலின் காரணமாக ஒரு பக்கம் கிராமங்கள் காலியாகவும் மறுபக்கம் நகரங்கள் கூட்ட நெரிசலாகவும் மாறுவதற்கு பேரு தான் இரட்டை நஞ்சாக்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை ஒருத்தர் சொல்றாரு. அவர் தான் யாருன்னு பார்த்தா சுமாசர். சுமாசர், ஓகேங்களா? இந்த சுமாசர் ஒரு நூல் ஒண்ணு எழுதுறாரு. அந்த நூல் தான் சிறியது அழகு. அந்த நூல் என்னப்பா? சிறியது அழகு.
ஓகேங்களா? அப்ப இரட்டை நஞ்சாக்கள்னா என்ன? ஒரு பக்கம் கிராமங்கள்ல என்ன வருது? காலியா வருது. மறுபக்கம் நகரங்கள்ல என்ன வருது? கூட்ட நெரிசலா வருது. ஓகேங்களா? இடம்பெயர்தலின் காரணமாக இங்கிட்ட அப்படியே குறைஞ்சிட்டே போகுது, அங்கிட்ட இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது. ஓகேங்களா? இந்த தான் இரட்டை நஞ்சாக்கள்னு சொல்லிட்டு யார் சொல்றாரு? சுமாசர். அவர் என்ன நூல்ல சொல்றாரு? அவர் எழுதிய நூல் என்ன? சிறியது அழகு. இப்ப இரட்டை நஞ்சாக்களை பத்தி நான் எப்படி சொல்றேன்னா சும்மா சொல்றேன், சும்மா சொல்றேன். அப்ப சுமாசர். ஓகேங்களா? சுமாசர். ஓகே, சுமாசர் வந்து சிறியது அழகு அப்படின்ற ஒரு நூல் எழுதுறாரு. அப்ப இரட்டை நஞ்சாக்கல் கருத்தை சொன்னது சுமாசர். சுமாசர் எழுதிய நூல் என்னன்னு கேட்டா சிறியது அழகு. ஓகேங்களா? கடன் சுமை பத்தி சொன்னவர் யாரு? Sir Malcolm Darling. Right, very good. அப்படியே கவனிச்சே வாங்க. ஊரகத்தின் அடிப்படை அழகு என்னங்க? கிராமம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது ஒரு முக்கியமான திட்டம், புறா திட்டம். புறானா provisions for urban facilities in rural areas. ஓகேங்களா? Provisions for urban facilities in rural areas. ஓகேங்களா? ரைட். அதாவது நகர்ப்புறத்தை போன்று கிராமப்புறத்திலோ உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தணும். அதுதான் நம்ம அந்த அப்ரிவேஷன்லேயே பார்க்குறோம். அர்பன் ஃபெசிலிட்டிஸ் இன் ரூரல் ஏரியாஸ்ன்னு சொல்றாங்க. அப்ப நகர்ப்புற வசதி வந்து அதுல இருக்கிற மாதிரியான உள்கட்டமைப்பு வசதி கிராமப்புறத்துல கிடைக்கணும். அதுதான் வந்து என்னன்னா புறா திட்டத்தோட நோக்கம். புறா திட்டத்தை அறிமுகம் செய்தவர் APJ Abdul Kalam ஐயா அவர்கள். அப்போ ஒரு திட்டம் படிக்கிறோம்னா அது யார் அறிமுகப்படுத்தினாங்க, சரிங்களா? அதோட ஃபுல் ஃபார்ம் என்ன, அதோட நோக்கம் என்னன்னா நல்லா படிச்சுக்கணும். கிளியரா? ரைட். நெக்ஸ்ட் இந்த டாபிக்ல இந்த லெசன்ல முக்கியமான ஹெட்டிங் பாவர்ட்டி, வறுமை. வறுமை வறுமை என்பது என்னன்னு பாத்தீங்கன்னா 2400 கலோரிக்கு சமமாகவும் அதற்கும் குறைவாகவும் ரெண்டுமே இருக்கணும். சரியா? அப்ப 2400 கலோரிக்கு சமமாகவும் அதற்கும் குறைவாகவும் உணவு எடுத்துக்கொள்பவர்கள் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவர்கள்னா என்ன? 2400 கலோரிக்கு சமமாகவும் இருக்கணும், அதற்கு குறைவாக இருக்கணும். உணவு எடுத்துக்கொள்றவங்க தான் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவங்க. ஓகேவா? ரைட். வறுமை ஒழிப்பு திட்டங்கள்னு சொல்லிட்டு அடுத்து நம்ம இந்த பாடத்துல ஒரு 16 ஹெட்டிங் பார்ப்போம். கிளியரா? ஸோ 16 இயர்ஸ் பார்ப்போம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு வறுமை ஒழிப்பு திட்டங்கள். அதுல 20 அம்ச திட்டம் 1975. ஒரு நம்ம புக்ல ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நான் உங்களுக்கு ஒரு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி போடலாம், அது அப்படியே நல்லா பாருங்க. 20 அம்ச திட்டம் 1975. FWP food work programme, வேலைக்கு உணவு திட்டம் 1977. ஓகேங்களா? IRDP 1978, ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம், ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் 1978. ட்ரைசம் ட்ரைசம் 1979. ஓகேங்களா? அதாவது நான் இங்கிலீஷ்ல சொல்றேன், தமிழ்ல சொல்லிடுறேன். ஊரக இளைஞர்களுக்கான சுய வேலை வாய்ப்பு பயிற்சி திட்டம். ஓகேவா? அண்ட் லாஸ்டா NREP, national rural employment programme, தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டம். பாருங்களேன், FWPனா ஃபுட் ஒர்க் ப்ரோக்ராம், வேலைக்கு உணவு திட்டம். IRDPனா integrated rural development programme, integrated rural development programme, ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம். ட்ரைசம்னா training of rural youth for self employment, training of rural youth for self employment, ஊரக இளைஞர்களுக்கான சுய வேலை வாய்ப்பு பயிற்சி திட்டம். ஊரக இளைஞர்களுக்கான சுய வேலை வாய்ப்பு பயிற்சி திட்டம். NREPனா நேஷனல் ரூரல் எம்ப்ளாய்மெண்ட் ப்ரோக்ராம், தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டம். சோ இதுல வருஷத்தை அப்படியே நோட் பண்ணிக்கிட்டீங்க, அப்ரிவேஷன் நோட் பண்ணிட்டீங்களா? இப்ப அப்படியே ஒரு ஷார்ட்கட் பாருங்க. வேலைக்கு உணவு திட்டம், வேலைக்கு உணவு. இப்ப 7 நாள் 7 வேலைக்கு போறோம், சரிங்களா? 7 நாள் 7 வேலைக்கு போறோம், நல்லா சாப்பிடுறோம். ஓகே, வேலைக்கு உணவு திட்டம். அப்ப ஊர்ல ஃபர்ஸ்ட் பெரியவங்க எல்லாம் 7 நாள் 7 வேலைக்கு போறாங்க. அப்ப ஊர்ல பெரியவங்க எல்லாம் வேலைக்கு போனா ஊர் என்ன ஆகுது? வளர்ச்சி அடையுது. அப்ப ஊர் வளர்ச்சி, ஊரக வளர்ச்சி. அப்ப ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி 78. ஓகேங்களா? ஊர் வளர்ச்சி அடைகிறத பார்த்துட்டு இளைஞர்களும் போறாங்க. அப்ப இளைஞர்கள் போறது அடுத்த வருஷம் 79. ஓகேவா? கடைசியில ஊர்ல இருக்க எல்லாரும் வேலைக்கு போறாங்க. தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் 80. ஓகேவாங்க? அப்ப 77, 78, 79, 80, 7 நாள் 7 வேலை, வேலைக்கு உணவு திட்டம். ஊர் வளர்ச்சி, ஊரக வளர்ச்சி 78. ஊர் வளர்ச்சி அடைகிறத பார்த்துட்டு இளைஞர் போறாங்க 79. சரிங்களா? கடைசியில ஊர்ல இருக்க எல்லாருமே வேலைக்கு போறாங்க. தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் 80. அப்ப 77, 78, 79, 80 தொடர்ச்சியான வருடங்கள் மறக்கவே கூடாது. கிளியரா? ரைட். வேலைக்கு உணவு திட்டம் 7 நாள் 7 வேலை, ஊர் வளர்ச்சி ஊரக வளர்ச்சி 78, இளைஞர்கள் 79, ஊர்ல இருக்க எல்லாரும் வேலைக்கு 80. அப்ப 16 திட்டங்கள்ல இப்ப நம்ம 5 வருஷம் 5 திட்டங்கள் கிளியரா வச்சிருக்கோம். அப்ப 75 20 வருஷ திட்டம், FWP food work programme 77, integrated rural development programme 78, training of rural youth for self employment 79, national rural employment programme 80. சரிங்களா? ரைட், அவ்வளவுதான். இதுக்கு அடுத்தது பாருங்க, 2005 மையமா வச்சு ஒரு 3 திட்டம். பாரத் நிர்மான் யோஜனா, பாரத் நிர்மான் யோஜனா. சரிங்களா? ரைட். அதுக்கப்புறம் பாரத் நிர்மான் யோஜனா, தேசிய ஊரக நல திட்டம், தேசிய ஊரக நல திட்டம், ஜவஹர்லால் நேரு தேசிய நகர்ப்புற மறுசீரமைப்பு திட்டம், ஜவஹர்லால் நேரு தேசிய நகர்ப்புற மறுசீரமைப்பு திட்டம், Jawaharlal Nehru national urban renewal mission, Jawaharlal Nehru national urban renewal mission. So இந்த திட்டத்துக்கு மட்டும் அப்ரிவேஷன் பார்த்துக்கோங்க. இது மூணுமே வந்தது எப்பன்னா 2005. ரைட். இப்ப பாருங்க, ஒரு குடும்பத்துல 5 பேரு, அப்பா அம்மா 2 பேர். எப்பவுமே ஒரு குடும்பத்துல 5 பேர் இருந்தா அப்பா அம்மா நம்ம எப்படி இருக்கணும்னு நினைப்பாங்க? நலமா இருக்கணும்னு நினைப்பாங்க. அப்ப தேசிய ஊரக நலத்திட்டம் 2005. ஓகேவா? அவங்களுக்கு ஒரு பையன் பிறகுறாங்க. அந்த பையன் பேரு பாரத். அவங்க பையன் பேரு பாரத். அப்ப அதுவும் 2005. பாரத்தை நல்லா படிக்க வச்சு நகரத்துல நேரு மாதிரி ஆக்கணும்னு நினைக்கிறாங்க. நகரத்துல நேரு மாதிரி. அப்ப நகரத்துல நேரு மாதிரிங்கிறதும் 2005. ஓகேவா? அப்ப பாரத் நிர்மான் யோஜனா 2005, தேசிய ஊரக நலத்திட்டம் 2005, ஜவஹர்லால் நேரு தேசிய நகர்ப்புற மறுசீரமைப்பு திட்டம் 2005. இங்கிலீஷ்ல JNNURM, Jawaharlal Nehru national urban renewal mission 2005. அப்ப 5 திட்டம் அங்க ஞாபகம் இருக்கா? இங்கே ஒரு 3 திட்டம். அப்ப சொல்லுங்க, தேசிய ஊரக நலத்திட்டம் 2005, நலமா இருக்கணும்னு நினைப்பாங்க பேரண்ட்ஸ். அப்ப 5, ஒரு குடும்பத்துல 5 பேரு, அப்பா அம்மா 2 பேரு, அதை மையமா வச்சுக்கணும். அவங்க பையன் பாரத், பாரத் நிர்மான் யோஜனா 2005. ஓகேவா? அந்த பாரத் எப்படி வளர்க்கணும்னு நினைக்கிறாங்க? நகரத்துல நேரு மாதிரி. ஓகேவா? அப்ப ஜவஹர்லால் நேரு தேசிய நகர்ப்புற மறுசீரமைப்பு திட்டம் 2005. இப்ப வறுமை ஒழிப்பு திட்டங்கள்ல உங்க கையில எத்தனை திட்டம் இருக்கு? 8 திட்டம் முடிஞ்சிருச்சு. கிளியரா? ரைட். அப்படியே கவனிங்க. 2010, 2011, 2013. ஸோ 2010 பிரதான் மந்திரி ஆதர்ஷ் கிராம் சதக் யோஜனா, பிரதான் மந்திரி ஆதர்ஷ் கிராம் சதக் யோஜனா, அந்த திட்டம் வந்ததுதான் 2010. ஆதர்ஷ் கிராம் சதக் யோஜனா அப்படின்னா, சதக் யோஜனானா சாலை திட்டம். அப்ப சாலை பாருங்க, 20 லட்சம் ரூபாய் சாலை, அதுக்கு வந்து எவ்வளவு செலவாகுது? 10 லட்சம் தான் செலவாகுது. பாதிக்கு பாதி தான் சாலைக்கு செலவாகுது. அப்ப அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப 20 10 20 10, அப்ப 2010 சாலை 2010. ஓகேவா? ரைட். தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம். நம்ம வாழ்ற வாழ்க்கை ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி இருக்கணும்? ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு வாழ்வாதாரமா இருக்கணும். அப்ப தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம் 2011. கிளியரா?
தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம் 2013. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? காலையில மத்தியானம் 2 வேளை சாப்பிட்றோம், நைட்டு ஒரு வேளை சாப்பிட்றோம், மொத்தமா ஒரு நாளைக்கு எத்தனை வேளை சாப்பிட்றோம்? 3 வேளை சாப்பிட்றோம். அப்ப தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம் 2013. வாழ்வாதாரம் வந்தா 2011. சாலை வந்தா 2010, 2010. ஓகேவாங்க? அப்போ உங்களுக்கு 11 திட்டங்கள் மையமா ஞாபகம் இருக்கா? இந்த 11 திட்டங்களை ஒரு ரீகால் பண்ணலாமா? 20 அம்ச திட்டம் எப்போ வந்துச்சு? 75ஆ? வேலை உணவு திட்டம் 77ஆ? ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி 78ஆ? இளைஞர் 79ஆ? தேசிய ஊரக வேலைவாய்ப்பு 80ஆ? கிளியரா? ரைட். 2005ல 3 திட்டம் பார்த்தோம். ஊரக நலத்திட்டம் 2005ஆ? ரைட்டா? நலத்திட்டம் 2005. பாரத் நிர்மான் யோஜனா 2005. பாரத் எப்படி வளர்க்கணும்? ஜவஹர்லால் நேரு தேசிய நகர்ப்புற மறுசீரமைப்பு திட்டம் 2005. ஓகேங்களா? இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு வருடங்கள். அடுத்தது 10ங்கிறது 2010 சாலை, 2010 சாலை, வாழ்வாதாரம், ஒருத்தருக்கு ஒருத்தர் வாழ்வாதாரம், ஒருத்தருக்கு ஒருத்தர் வாழ்வாதாரம். ஓகேங்களா? உணவு பாதுகாப்பு திட்டம் காலையில மதியானம் 2 வேளை, நைட்டு ஒரு வேளை, மொத்தம் எத்தனை வேளை? 3 வேளை. கிளியராங்க? ரைட். ஸோ இதோட 11 திட்டங்கள் வந்து முடிஞ்சிருச்சுப்பா. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்திரா காந்தி ஆவாஸ் யோஜனா 85 to 86, Jawahar Awas Yojana 1989, Rajiv Gandhi Awas Yojana 2009. இது ரெண்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. 89 2009, 89 2009, 89 2009. ஜவஹர்னா 89, ராஜீவ்னா 2009. இதை மட்டும் படிச்சுக்கோங்க. அப்ப இதெல்லாம் ஆவாஸ் யோஜனாங்கிற மாதிரி போட்டு நம்ம எழுதிக்கணும். இந்திரா காந்தி ஆவாஸ் யோஜனா, ஜவஹர் ஆவாஸ் யோஜனா, ராஜீவ் ஆவாஸ் யோஜனா, இதெல்லாம். ஸோ ஒவ்வொரு திட்டத்தையுமே பிரீஃபா ஊரக நலன்சார் திட்டங்கள், ஓகேங்களா, திட்டங்கள்ங்கிற ஒரு ஏரியால நம்ம டீப்பா பார்க்கலாம். ரைட். இப்ப ஜஸ்ட் நம்ம ஸ்கூல் புக்ல இருக்கிற அந்த வருஷம் திட்டம் டைரக்டா கேட்டுருவாங்க. ராஜீவ் ஆவாஸ் யோஜனா எப்போது கொண்டு வரப்பட்டது? 2009. ஜவஹர் ஆவாஸ் யோஜனா, ஓகேங்களா, 1989. இப்ப ஜவஹர்னா 89, ராஜீவ்னா 2009. இது இல்லாம 14 ஸ்கீம் இதோட கவர் ஆயிடுச்சு. 15 schema MGNREGS and RLEGP 1983 2006. Okay, Mahatma Gandhi national rural employment guarantee scheme. அப்ப தமிழ்ல பார்த்தோம்னா மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு உறுதி திட்டம். இந்த திட்டம் எப்போ வந்திருக்குன்னா 2006. ஓகேவா? அண்ட் லாஸ்ட் ஸ்கீம் பாருங்க, 16th rural landless employment guarantee programme, ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உறுதி திட்டம். இந்த திட்டம் எப்போ வந்துச்சுன்னா 1983. கிளியராப்பா? இதோட 16 வறுமை ஒழிப்பு திட்டங்கள் முடிஞ்சிருச்சுங்க. இது இல்லாம இந்த பாடத்துல மெயினான வேற என்ன ஏரியா இருக்குன்னா RRB எப்போ வந்துச்சு? 1975. சுய உதவி குழு எப்போ வந்துச்சு? 1992. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். அதே இந்த சுய உதவி குழுக்கள் பாத்தீங்கன்னா அதிகபட்சமா 20 பெண்கள் இருக்கலாம், சராசரியா 14 பெண்கள் இருக்கலாம்.
நபார்டு வங்கி தான் இந்த சுய உதவி குழுக்களோட எண்ணிக்கையை பராமரிக்குது. ஓகேங்களா? ரைட். நபார்டு வங்கி, இதெல்லாம் நம்ம வங்கி நடத்தல நம்ம பார்க்கலாம். நபார்டு வங்கி தான் வந்து பாத்தீங்கன்னா சுய உதவி குழுவோட எண்ணிக்கைகளை பராமரிக்குது. ஓகேவா? ரைட். இதுக்கப்புறம் தேசிய ஊரக நலன் திட்டம் ஏப்ரல் 12 2005 வந்திருக்கும் தேசிய ஊரக நல திட்டம். அதே மாதிரி முத்ரா பேங்க் ஏப்ரல் 8 2015. இதெல்லாம் இந்த பாடத்துல ஒரு முக்கியமான வருடங்கள் ஓரியன்டான கேள்வி. அப்போ RRB 75, சுய உதவிக்குழு 92, தேசிய ஊரக நலத்திட்டம் ஏப்ரல் 12 2005, முத்ரா வங்கி எப்ப நிறுவப்பட்டது? ஏப்ரல் 8 2015. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கேள்விகள். இந்த பாடத்துல வேலையின்மைன்னு ஒரு கான்செப்ட் வரும். அது நம்ம 12th வேலையின்மை வகைகள் வரையில நம்ம டீப்பா பார்ப்போம். ஓகேங்களா? இதுல ஜஸ்ட் 3 டைப்ஸா பிரிச்சிருப்பாங்க. வெளிப்படை வேலையின்மை, மறைமுக வேலையின்மை, ஓகேங்களா, பருவகால வேலையின்மை. வெளிப்படை வேலையின்மைனா கற்றோருக்கான வேலையின்மை. மறைமுக வேலையின்மைனா ஓகேங்களா, வேலையிலிருந்து சிலரை நீக்கினாலும் நமக்கு உற்பத்தியின் அளவு குறையாது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு சேர் தயாரிக்க எனக்கு ஒரு 5 பேர் வேணும். என்கிட்ட ஒரு 10 பேர் வராங்கன்னு வச்சுக்கோங்க. நான் 5 பேர் வச்சு வேலையை முடிச்சுட்டு 5 பேர் அனுப்பலாம். ஓகேங்களா? அப்ப எனக்கு வேலையிலிருந்து சில பேரை நீக்கினாலும் எனக்கு உற்பத்தியோட அளவு குறையாது. அதுதான் மறைமுக வேலையின்மை. இதை நம்ம குறைவான வேலை உடைமைன்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் இந்த பாடத்துல இருக்கக்கூடிய முக்கியமான டாபிக்ங்க. பருவகால வேலையின்மைங்கிறது சீசனல், ஓகேங்களா, அன்எம்ப்ளாய்மெண்ட். இப்போ நம்ம ஒரு விவசாயத்துல ஒரு பயிர் நடுறோம், மீதி அடுத்த பயிர் நடுற வரைக்கும் வேலை இல்லாம இருக்கும். 5 to 7 மாதங்களுக்கு வேலையின்றி இருப்பதுதான் பருவகால வேலையின்மை. ஓகேங்களா? அப்ப இந்த வேலையின்மை வகைகள், அதுக்கப்புறம் RRB, சுய உதவிக்குழு, நல அமைப்பு, முத்ரா வங்கி, இதெல்லாம் ரொம்ப பேசிக்கான ஒரு முக்கியமான கேள்விகள். ஓகேவா? ரைட். அண்ட் ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா NSSO அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்கும். அந்த NSSO அமைப்பு என்ன சொல்லுதுன்னா, தேசிய மாதிரி கணக்கெடுப்பு அமைப்பு 38% பேர் வந்து சிங்கிள் ரூமை தங்கள் வாழ்விடமாகவும், 36% பேர் டபுள் ரூமை தங்கள் வாழ்விடமாகவும் கொண்டு வாழ்றாங்க ஒரு டேட்டா சொல்லுது. ரைட். அதுக்கப்புறம் லாஸ்டா கில்பர்ட் ஸ்லேட்டர்னு பத்தி ஒருத்தரை பத்தி பார்ப்போம். இந்த கில்பர்ட் ஸ்லேட்டர்ங்கிறவர் யாருன்னா, சென்னை பல்கலைக்கழகத்தோட முதல் பொருளாதார பேராசிரியர். சென்னை பல்கலைக்கழகத்தோட முதல் பொருளாதார பேராசிரியர். இவர் ஒரு புக் எழுதுறாரு. அந்த புக்கு தான் சில தென்னிந்திய கிராமங்கள். சில தென்னிந்திய கிராமங்கள். இந்த புக்கு எப்ப ரிலீஸ் பண்றாருன்னா 1918ல ரிலீஸ் பண்றாரு. எப்ப ரிலீஸ் பண்றாரு? 1918ல ரிலீஸ் பண்றாரு. ஸோ இதுதான் ஊரக பொருளாதாரம் பாடத்தோட ஒரு மெயின் பாயிண்ட்ஸ். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம ஆஃப்லைன் கோர்ஸ் நம்ம குரூப் 4க்கு நம்ம IK academy போயிட்டு இருக்கு. IK அகாடமில போயிட்டு இருக்கு. IK academy பார்த்தீங்கன்னா திருச்சியில ஆயில் மில் பஸ் ஸ்டாப்ல இருக்கு. சரிங்களா? So oil mill bus stop பக்கத்துல இருக்கு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஃப்லைன் கிளாஸ் நல்லா போயிட்டு இருக்கு, டெஸ்ட் பேட்ச் நல்லா போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஜாயின் பண்றவங்க ஜாயின் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல ஒரு ரிவிஷன் வீடியோல பார்க்கலாம். Thank you.